இவன் வேறு அமைதியாக இருக்கான். அடி வயிறு அல்லைய பிதுக்குது. ஆ, இவன்கிட்ட கேட்டு பார்ப்போம். அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
ரெண்டு டீ.
நான் பிச்சை போடுறது கிடையாது.
வேலண்ணே, உன் அக்கௌண்ட்டில் ஒரு 2 டீயும் 2 வடையும் கிடைக்குமா?
என்ன ஓசிட்டின்னு ஒழுங்கா சொல்றேன் என் சொத்தை.
பாரு மச்சான், 2 டீக்காக நம்மளை எப்படி அசிங்கப்படுத்துறான்னு.
இந்த காசு பணத்தெல்லாம் எவன்டா கண்டுபிடிச்சான்? கண்டிப்பாக கடங்காரனா தான்டா இருப்பான்.
சரியா சொன்னடா. இந்த பணக்கார பயலுகெல்லாம் பணத்தை பாசி பிடிக்கிற அளவு வச்சுட்டு என்ன பண்ணுவானுங்களோ.
சிட்டா இருந்தா அதை மச்சான் பட்டா இறைக்கிற இடத்துல தான் சொரக்கும்.
ரைமிங்லாம் நல்லா தான் இருக்கு. ஒரு வடைக்கும் டீக்கும் வலிவை பண்ணுறா.
ஹலோ, யாரா நீ?
டேய் உன்னதான்டா.
பூதமா? இந்த தில்லாமுல்லா வேலையை கட்டுறீங்க? வைடா போன. ஹலோ,
டேய் யோகா, டேய் டேய், அவ சிக்னல் கொடுத்துட்டாளா? பொண்ணுங்க ஃபோன் பண்ணா பொணமா இருந்தாலும் எந்திரிச்சு போயிருங்கடா. ரீசார்ஜ் பண்ண வக்கு இல்லாதவனுக்குலாம் காதல் ஒரு கேடு. வேலண்ணே, ஒருத்தன் போயிட்டான், ஒரு டீயாவது கடன் கிடைக்குமா?
டீச்சர், நான் ராணி ஆகட்டுமா? நீ நீல.
கனவை பட்டியல் போட கூப்பிடல. என் பையனை ஏன் அடிச்ச? அதுக்கு விளக்கம் சொல்லு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்துக்கு விளக்கம் தேவையில்ல.
Looking for a free meal. Against
biryani.
உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு.
சார்.
திரும்பிங்களா இல்லையா? உண்மையை சொல்லுங்கடா, தோலை உரிச்சிருவேன். போங்கடா, முன்னாடி உட்காருங்கடா. ராஸ்கல், என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
சார்.
ஏன் லேட்டு?
சாரி சார், கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்லேருந்து குலோப்ஜாம் வாங்கிட்டு வந்தேன் சார், அதான் சார் லேட்டு.
Very good. இனிமேல் லேட்டாக வந்தால் கிருஷ்ணா ஸ்வீட்ஸோட தான் வரணும். ஏய்யா, குலோப் ஜாமுன் சொல்லிட்டு ரசகுல்லா வாங்கிட்டு வந்திருக்க?
சார் குலோப்ஜாம் தான் சார்.
குலோப் ஜாமுக்கும் ரசகுல்லாவுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரில. எவன் அவனுக்கு வேலை கொடுத்தது? ஆமாம், இப்போ எதுக்கு ஸ்வீட்டு?
சார் எனக்கு குழந்தை பிறந்திருக்கு சார்.
Very good.
சார்.
போலீஸ்காரன் புத்தியை சந்தேகப்படுறதானையா? குழந்தை எப்படி இருக்கு? உன் மூஞ்சா இல்லை உன் பொண்டாட்டி மாதிரியா?
என் பொண்டாட்டி மாதிரி இருக்கு சார்.
ஆம்பளை பிள்ளைங்க அம்மா மூஞ்சோட பிறக்கும், பொம்பளை பிள்ளைங்க அப்பா மோஜாடையில் இருக்கும்.
எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஃபைல் வந்திருக்கு சார்.
ஈஸ்வரன் எங்கேயா?
என்கொயரியில் இருக்கார் sir.
What's happening Eswaran?
Sir என்னால் முடியல சார், டார்ச்சர் பண்ணுறானுவ.
நாளைக்கு சண்டே, கோர்ட் கொடுத்த டைம் முடியுது. பத்திரிகைக்காரன் கிழிக்கிறான், ஒருவன் குற்றவாளி 4 பேர் அப்பாவின்ட்டு. உங்களை நம்பி ஒப்படைச்சா நீங்கள் மண்டையை பிடிச்சிட்டு வெளில வரீங்க.
சார் எல்லாருமே புத்திசாலியாக இருக்கானுங்க சார். நான் கேள்வி கேட்டால் அவங்க பதிலே என்ன கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது sir.
Oh, come with me. Hello,
Good afternoon, MR hospital. Good morning sir.
மார்னிங்மா. இந்த 5 பேருக்கும் பிபி செக் பண்ணுங்க.
Okay sir. 3 பேர் நார்மல் சார், 2 பேர் ஹை அண்ட் லோ.
தேங்க்ஸ்மா.
Okay sir.
ஈஸ்வரன், அந்த 3 பேர் அனுப்பிச்சிடுங்க.
சார் ஷூராக அனுப்பிடலாமா?
ஈஸ்வரன், ஒருத்தன் போலீஸ் ஸ்டேஷனில் காலை வச்சான்னா அப்பாவே இருந்தால் மாட்டிக்கிட்டோமேன்னு பிபி ஏறும். அக்கிஸ்டாக இருந்தால் எப்படா தப்பிக்கிறதுன்னு பிபி ஏறும். ரெண்டும் இல்லாத வெத்து வேட்டு வேட்டி விடுங்க.
ம் கிளம்பு.
உங்கள் 2 பேரில் ஒருத்தன் தான் குற்றவாளி, இன்னொருத்தன் நிரபராதி. அந்த நிரபராதி யாருங்கிறது தெளிவாக ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. எல்லாருக்கும் வேலை வெட்டி பொண்டாட்டி பிள்ளைங்களாம் காத்துட்ருக்கோம்ல.
சார் என்ன காரணத்துக்காக கூட்டு வந்தாங்கன்னு தெரியல சார். என்ன காரணம் சொல்லிட்டு போகிறதுன்னு புரியல சார்.
சார், நான் இன்டர்நெட் போனப்போ ஒரு மெயில் சைன் அவுட் பண்ணாமல் இருந்தது. அதுலேருந்து ஒரு பொண்ணோட ஃபோட்டோ எடுத்து பார்த்து அந்த நம்பருக்கு கால் பண்ணால் அது ISD number sir. நான் பண்ண நம்பரை வச்சு என்னை ட்ரேஸ் அவுட் பண்ணி ஒரு டீம் இந்தியா வந்தாங்க. ஏதோ அறக்கட்டளைன்னு சொன்னதுனால நான் உதவி பண்ணேன் சார். மற்றபடி எனக்கு யாரை பற்றியும் ஒன்றும் தெரியாது சார். ஒரு நப்பாசையில் அப்படி பண்ணிட்டேன். நான் நிரபராதி சார், என்னை விட்டுடுங்க சார்.
ஈஸ்வரன், இவனை லாக் பண்ணுங்க, அவனை ரிலீஸ் பண்ணுங்க.
Sir. சார்.
அப்பாவிக்கு ஒரே ரீசன் தான், புத்திசாலியும் கிரிமினல் தான் தப்பிக்கிறதுக்கு பல ரீசன்ஸ் யோசிச்சு வச்சுருப்பானுங்க. நீ கிளம்பா.
Sir super work sir.
It's okay, carry on.
Thank you sir.
டேய் டேய் மனுஷனா நீ? டேய் ச்சே, இதுக்கு நீ விஷத்தையே குடிச்சுக்கலாம்டா. அப்படி என்னடா கோவம் உனக்கு? அப்படி என்ன கோவம்? இதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், கஷ்டப்பட்டு கமிஷன் வாங்கின பணத்தை கொண்டு போய் பியூட்டி பார்லருக்கு செலவு பண்ணாதானா கேட்டியா? இந்நேரம் அந்த காசு இருந்துச்சுன்னா ஒரு கேமரா மொபைலை வாங்கி நீயே வீடியோ ப்ரூஃப் ரெடி பண்ணி சாட்சியாக கொடுத்துருக்கலாம். இதுக்கு தான் கூடவே இருக்கிற கூட்டாளி சொல்றதை கேட்கணும்டா. முத நீ மிளகா சட்னி சாப்பிட்றத நிப்பாட்டு, அப்பதான் இந்த முறப்பெல்லாம் குறையும். சரக்கு எனக்கும் வச்சிரு. டேய் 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 மாப்பிள்ள நில்லுடா. தண்டபாணி இந்த விஷயம் இல்லைன்னா வேற விஷயத்துல மாட்டாமையா போயிடுவான். சரக்கு அடிச்சா சந்தோஷமா இருக்கணும்டா, புரியுதா? வா போலாம்.
உனக்கு ஒரு பாட்டாடா, டெய்லி குடிச்சு கமுத்துட்டு ஏன்டா என் காதை கிழிக்கிற?
ஐ உனக்கு மட்டும் தான் துப்பு தெரியுமா? எனக்கும் துப்பு தெரியுமே.
உன் வயசுல பாட்டில் கீட்டில் வாங்கி குடிக்கிறத விட்டு மரக்கடைக்கு ஏப்பா வர்ற?
ஆ காசு கொடு, பாட்டில் வாங்கி குடிக்கிறோம்.
நானே வட்டிக்கு வாங்கி அவிச்சு எடுத்து வந்திருக்கிறேன். என்கிட்ட எதுப்பா காசு?
தெரியுதுல்ல, பொக்கவாயை பொத்து.
கிளவி உழைச்சி குடிச்சா தான் ஒயின் ஷாப் பக்கம் போயிடுவோம்ல, இங்கே எதுக்கு வர போகிறோம்? என்ன மச்சான்?
ఎసురులాగా మరుగుతుంది ఒంట్లో కారం, స్పెషల్ మీల్స్ లెక్కుంటది నాతో బేరం, నా ఈడు కొత్తిమీర
ஐ வேணி. ஐ ஐ ஐ
కొప్పున పుల్లెట్టుకుని బుగ్గన ఏలట్టుకుని ఇదంట నేనెళ్తుంటా.
கிளவி ரெண்டு முறுக்குடு, காசு அப்புறமா வாங்கிக்க.
காசு?
ஏய் நிறுத்துக்கடா.
కేక మా ఇదంతా
ஏய் மாமனோட சேர்ந்து ஆடுங்கடி.
పాపిడి బెళ్ళట్టుకుని మామిడి పళ్ళట్టుకుని ఊరంట నేనెళ్తుంటా.
ஏய் ஏய் ஏய்
என்னடி ஆட்டம்? ஒரு ரத்தம் என்ன சாயப்படுற கெமிக்கல் ஆடி?
இப்ப நீ பாட்டு போடுறியா இல்லையா?
ஏய் இனி நீ ஆடக்கூடாது, போ போய் போன் போத்துல ஜெராக்ஸ் கல்லையை வேலையை பாட்டி படி.
டேய் என்னடா நடக்குது இங்கே? அன்னைக்கு அந்த கறி கடைக்கார உன்ட்ட சொன்ன டைலாக்க நீ இந்த பிள்ளைகிட்ட சொல்றியா?
நீ சும்மாறா. இதை பாரு வேணி, உன் நல்லது தான் சொல்கிறேன், இனிமேல் நீ ஆடக்கூடாது.
என்ன புதுசா அக்கறை போகுது உனக்கு?
காலை மரணா பூக்கிறது என்னடி காய்க்கும் படி.
டேய் யோகா, பொம்பளை பிள்ளைய போய் கை வாங்கிட்டு வா இந்த பக்கம் பா.
ஏ பாட்டை போட.
டேய் டேய் பாடுறா, டேய்
కేక మా ఊరంతా
வாடா.
இருடா.
కేక ఎసురులాగా మరుగుతుంది ఒంట్లో కారం, స్పెషల్ మీల్స్ లెక్కుంటది నాతో బేరం, నా ఈడు కొత్తిమీర నా
ஆழ்துளை கிணற்றுக்குள் விழுந்த சிறுவனை மீட்க முயன்ற தீயணைப்புப் படையினர் போராட்டம் வீணானது.
இதெல்லாம் வழக்கமானதப்பா.
தமிழக வீராங்கனை சாதனை.
இதெல்லாம் சகஜமானதப்பா.
மாவோயிஸ்டுகள் மூலம் கடத்தப்பட்டார் கலெக்டர்.
இதெல்லாம் சாதாரணமாப்பா.
யோ, என்னையா எவ்வளோ பெரிய விஷயத்தையும் மகா கேவலமா பேசிட்டு இருக்க?
உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன?
இந்த ஆளு நீத்து போன சோறும் புளிச்ச மாவையும் தின்னுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவன். 3 புருஷனை வச்சிருக்க கோமதி இந்த ஆளை 4ஆ புருஷனா வச்சிருக்கப்பையும் இவன் கவலைப்படல. எய்த்த வீட்டு கதிரேசன் இந்த ஆளு பொண்டாட்டியை கூட்டிட்டு போனப்பையும் இவனுக்கு கவலை இல்லை. இப்படித்தான் சொந்த பிரச்சனைக்கே கவலைப்படாத இந்த நாதாரி பேய்கிட்ட நீ எதுக்கு வெட்டியா பேசிட்டு இருக்க? வேலையை போடுறான். யோ விளக்குண்ணே, அன்னைக்கே உன்னை இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
என் பொண்ணு அமெரிக்காவில்,
யார் அந்த மொதல் வீட்டு கோமதிக்கு பிறந்தது தானே?
என் பையன் ஆப்பிரிக்காவில்.
கதிரேசன் மகன் தானடா. ஒழுங்க மரியாதையா ஓடி போயிரு. இன்னொரு தடவை பேண்ட் சட்டை இன்செர்ட் பண்ணி பார்த்தேன், ராடை வச்சு பேக்கில் எடுத்துருவேன். ஓடி போயிரு.
ஓ சிட்டி பசங்களா.
உனக்கு என்னண்ணே வேலைண்ணே, ஒன்று சொன்னா கோச்சுக்க மாட்டியே.
கோவிச்சுக்க மாட்டேன்.
என்னைக்குமே அழுகி போன பழத்தை வச்சு அபிஷேகம் பண்ண நினைக்க கூடாது.
புரியலையே ஒன்றும்.
நாளை காலைல குளிச்சு புட்டு நேரா கண்ணாடி முன்னாடி போய் நில்லு, எல்லாம் புரியும்.
ஆ ம் உன்னை போய் கேட்டேன் பாரு.
போயா
போடா.
போய போய,
வந்துட்டான் 50 வயசுல ஆட்டிக்கிட்டு.
அவன் கிடக்குறான், விடு மச்சான்.
இவன் ஒருத்தன்டா பேலன்ஸ் இல்லாத ஃபோனில் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டு.
ம்
சரி தோழா, உன்கிட்ட பேலன்ஸ் இருக்குல்ல?
ஆ மச்சான், அவசர சவாரி ஒன்று இருக்குடா. நான்
இன்னைக்கு சவாரி வாரி இருக்குன்னு சொல்லி எஸ்கேப் ஆன மம்மனை உனக்கு சமாதி கட்டிடுவேன். வாடா.